வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக 12 ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். நம்ம என்ன எதிர்பார்க்கணும் இந்த ராசியில் அப்படின்னா, எனக்கு தொழில் நல்லா இருக்குமா சார்? நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்குமா? கிடைக்கும். இந்த பதவி உயர்வுக்கான வருமான பெருக்கம் இருக்குமா? இருக்கும். இதெல்லாம் கிடைச்சா தானே பாக்கியம். அதனால் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெற்ற பசங்களால் நீங்கள் வருமானம் அடையணும். பலவிதமான பிரச்சனை பைசலாகாமல் இருக்கிறதெல்லாம் அந்த பைசலாகும். அங்கே வராத நிலுவைகள்லாம் வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது நாள் வரல வரல, இதுக்கு ஒரு விரோதமாக இருந்தவங்கெல்லாம் விரோதம் மாறி உங்களுக்கு சுகமான உறவுகளை தரணும். இதற்கு அதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கணும். அந்த தைரியம் உங்களுக்கு வரணும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கு குரு பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பொருள் முன்னேற்றங்கள் நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் துளாராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இயராக இது அமையும். இந்த ஒரு வருட பலனை இதை தானா அப்படின்னா ஆமாம். இதற்கு மேலே வேறுங்கள் என்ன வேணும் உங்களுக்கு? ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்காது. பெரிய இழப்புகள்லாம் ஒன்றும் இல்லை. அன்றாட சராசரியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள்லாம் இல்லாமல் இருக்குமா? இருக்காது. ஆனாலும் அந்த ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால ரொம்ப விசேஷம். இன்வெஸ்ட் பண்ணுறதுனா என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா மண் பொன் ரெண்டுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்பெக்குலேஷன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். துளாராசி என்பவர்களுக்கு அது ரொம்ப எப்பவுமே அனுகூலத்துக்கும். அதற்குரிய கேது பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார்.